ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப ருசியான சாம்பார் பொடி எப்படி தயார் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலையே ரொம்ப ருசியான சாம்பார் பொடி ரொம்ப சுலபமாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சாம்பார் பொடி செய்கிறதுக்கு நல்லா அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 250 கிராம் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மல்லியை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக வறுபட்டு வரும். இது வறுபட்டு நல்லா ஒரு வாசனை வரும். அவ்வளோ நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். வறுத்த எல்லாத்தையுமே ஒரே பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு ஒரு வாசனை வரும். அவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 30 கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பெருஞ்சீரகமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். மிளகு நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பாருக்கு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரியணும். இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு 20 கிராம் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா சடபுடான்னு இந்த கடுகு பொரியணும். பார்த்தீங்கன்னாவே தெரியும் வீடியோவில் இந்த மாதிரி. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு 15 கிராம் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்தெடுத்துக்குங்க. வெந்தயம் குறைச்சி தான் சேர்த்துக்கணும். 15 கிராமுக்கு மேலே சேர்த்திங்கன்னா அப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ 30 கிராம் அளவுக்கு சாம்பார் பருப்பு, 30 கிராம் அளவுக்கு கடலை பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பருப்பு குறைச்சி சேர்த்தா தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாம்பார். இல்லைன்னா ரொம்ப கட்டியாக தெரியும். அதனால் பருப்பு அளவு கரெக்டாக இருக்கும். நல்லா இதை செவக்க வறுத்தெடுத்துருங்க. ரெண்டையும் ஒன்றா போட்டே வறுத்துக்குங்க. ஈவனாக வறுப்பட்டு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு வறுப்பட்டுச்சுன்னா ஓகே. இப்போ இதையும் நம்ம அந்த பிளேட்லேயே மாற்றி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் 70 கிராம் அளவுக்கு பட்டை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த உப்பு சேர்க்குறதுனால நம்மளுக்கு இருமல் தும்மல் இதெல்லாம் வராது, நெடியேறாமல் இருக்கும் மிளகாய் வறுக்கும்போது. அதுக்கு தான் இந்த உப்பு சேர்க்குறது. பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடயே நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும்போது நல்லா சாம்பாருக்கு ஒரு நிறம் கொடுக்கும். காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் ரெண்டும் கலந்து எடுத்துருக்கேன். இது சேர்த்தா தான் நம்ம கடையில் வாங்கின சாம்பார் பொடி மாதிரி நல்லா கலராக இருக்கும். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கருவேப்பிலையை மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்தால் போதும். இப்போ இதையும் நம்ம பிளேட்லேயே மாற்றி வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆறுனத்துக்கு பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 10 கிராம் அளவுக்கு சேர்த்துங்க. நான் தூள் பெருங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக இருந்தால் நல்லா பொரிச்சிட்டு அப்புறம் சேர்த்துக்குங்க கடாயில் போட்டு. இப்போ நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு முழு மஞ்சள் எடுத்திருக்கேன். நீங்கள் மிஷினில் கொடுத்து அடிக்கிறதா இருந்தால் டேரெக்டாக ஒரு 100 கிராம் மஞ்சளை போட்டு மிஷினில் கொடுத்து அடிச்சுட்டு வந்துடலாம். நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அடிக்க போகிறேன். அதனால் இஞ்சி தட்டில் கல்லில் வச்சு நல்லா இந்த மாதிரி நச்சுட்டு இப்போ இதை மிக்சியில் சேர்த்து ஃபஸ்ட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் மிக்சியில் போட்டு மஞ்சளை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவெல்லாம் சேர்த்து எவ்வளோக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ மீதி இருக்கிறதையும் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது நல்லா ஆறட்டும். இதில் சூடு இருக்கும். நம்ம மிக்சியில் அடித்ததுங்கிறதுனால இந்த அளவுக்கு தான் சாஃப்டாக அடிக்க முடியும். நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறா இருந்தால் இன்னமும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான சாம்பார் பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனத்துக்கு பிறகு நல்லா இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. ஒருவேளை உங்கள்கிட்ட இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் இல்லைன்னா நல்லா சில்வர் பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சம்மட்டம் அந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சாம்பார் பொடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.